இங்கே பாரு, எவ்வளோ நேரம் ஃபோனை பார்ப்பேன்? எனக்கு கொஞ்சம் நேரம் கொடு, அதுக்கப்புறம் அம்மா தூங்க சொல்லுவாங்க.
ஏ போடி, இப்போ தானே நானே வாங்கிட்டு வந்து ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் பொறு, அப்புறமே நான் தரேன்.
ஏய் இங்கே பாரு, எனக்கு தெரியாதா? நான் தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். எவ்வளோ நேரம் ஆச்சு கொடு.
போடி, அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். நான் நான் பார்த்ததுக்கப்புறம் தான் நீ பார்க்கணும். போ, நான் தரமாட்டேன் போ.
குட்ரி, இல்லைன்னா பாரு அம்மாவை கூப்பிட்டு விட்டுருவேன்.
போடி, நான் தரமாட்டேன். போடி போடி.
மா இங்கே வாங்கலேன், அவளை பாருங்க, சும்மா ஃபோனே தரமாட்டேன். எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா.
டெய்லி நைட்டான இவங்ககிட்ட எனக்கு பெரிய தொல்லையா இருக்கே, என்னங்கடி நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏ ஒழுங்கா உர்றி, தாய் கிழவி வந்துகிட்டு இருக்குடி.
இங்கே பாரு, அதெல்லாம் விட முடியாது, நான் அம்மா கிட்ட சொல்லி அவன் பாரு.
சொல்லுமா.
என்னங்கடி இங்க நின்று சக்கலாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னங்கடி இப்ப உங்களுக்கு பிரச்சனை? போனை கொடுங்க என்கிட்ட. ரெண்டு பேரும் போய் அமைதியா தூங்குறீங்களா இல்லையா? போனை கொடுங்க. ஏ ஷாலினி, போனை கொடு.
ஏம்மா நீங்கள் என்னையே சொல்கிறீங்க? நான் இப்போதாம்மா ஃபோனே கையில் வாங்கினேன். அவள் தாம்மா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா எவ்வளோ நேரம். அவளை கேளுங்கம்மா.
என்னடி கீர்த்தி, போன்ல என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிறவ? என்ன லவ் சுட்டுக்கிட்டு இருக்கியா நீ? போனை குடுக்கறியா இல்லையா? போனை கொடு. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நீ? இங்க கூட போனை பாரு.
எம்மா நான் ஒன்றுமே பண்ணலம்மா, ஃபோனில் ரீல்ஸ் தாம்மா பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஏம்மா என்னையவே இப்படி திட்டுறீங்க நீங்கள்? அவளை கேளுங்கம்மா, அவள் தாம்மா இப்போ வந்து என்னை பிடுங்கி சண்டை போடுறா.
மா அவள் போய் பேசுகிறாம்மா நல்லா. நான் இப்போதாம்மா ஃபோனே வாங்கினேன். இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா தெரியலம்மா. ஃபோனை நீ வாங்கி செக் பண்ணுமா.
மா அப்படியெல்லாம் நான் எதுவுமே பண்ணவே இல்லைம்மா.
இல்லைம்மா, அவள் யார்கிட்டயோ ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா வீடியோ காலில். நான் வந்த உடனே ஃபோன் வாங்கினேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, மறைச்சிட்டா அவள் ஃபோனையே.
என்னடி போனை கையில கொடுத்தா ரெண்டு பேரும் என்ன வேலைடி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா போனை கையில கொடுத்துட்டு ரெண்டு பேர் போய் தூங்குங்க போங்க.
சரிம்மா, போய் தூங்குறேம்மா. அவளை என்னன்னு கேளுங்கம்மா, நான் அது வரைக்கும் சும்மா விட மாட்டேன், பார்த்துக்கோங்க.
அடி பாவி, போகிற போக்கில் என்னை ஏற்றி விட்டுட்டு போகிறா பாரு.
கீர்த்தி, இது நல்லதுக்கு இல்ல. உங்க அப்பா கிட்ட நான் சொல்லிடுவேன். ஒழுங்கா போனை கொடுத்துட்டு போய் தூங்கு.
சரிம்மா, சரி நான் போய் தூங்குறேம்மா. இந்தாங்கம்மா ஃபோனு.
ஐயோ ஒரே வெயிலாக இருக்குது. இதில் நாற்று ப நாற்று பறித்து நட்டு ஐயோ நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்கே.
என்ன இந்த அக்கா நிச்சயதார்த்தம்னு சொன்னாங்க, கையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, போனாங்களா இல்லையே தெரியலையே. இரு கேட்டு பார்ப்போம். பார்வதிக்கா, உங்கள் பையனுக்கு நிச்சயதார்த்தம்னு சொன்னீங்களே, என்னக்கா நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சிடுச்சா என்ன? காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
இவ ஒருத்தி கூப்பிடும்போது வரல, இப்போ வந்துட்டா. நம்மளே வெயில வேலை பார்த்துட்டு இருக்கோம், இவ வேற வந்து டென்ஷனை கிளப்புவா. வாடி வாடி அம்மா, நேற்று கூப்பிட்டேன் விசேஷத்துக்கு வரலவா, இப்போ விசாரிக்க மட்டும் வந்துட்டியா?
அப்படி இல்லைக்கா, நேற்று அவர் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் வெளியில் போகணும்னு சொல்லியிருந்தாரு, அதனால போயிட்டேங்க்கா. வரணும்னு தான் நினச்சேன், சரி வரல இல்லை, அதான் உங்களை எப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்க்கா.
சரிடி அம்மா, நல்லா தண்டி முடிஞ்சிச்சு. பொண்ணு வீட்டில் நாற்பது பவுன் போகிறேன்னு இருக்காங்க, காரு வண்டி எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் பேச்சை மாற்றாம இருந்தால் சரி.
என்னக்கா சொல்கிற, நீ நூறு பவுன் இல்லை கேட்டுட்டு இருந்த, நாற்பது பவுனுக்கு வந்துட்டீங்க.
நம்ம என்ன பண்ணுறது? நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கின்ற மாதிரி நான் ஒன்று நினச்சேன், என் பையன் ஒன்று நினைக்கிறான். நான் நூறு பவுன் கேட்டால் அவன் எனக்கு பொண்ணு இதை கட்டுனா இவ்வளோ தான் கட்டுவான்னு நிற்கிறான் ஒத்த காலில். சரி போ, புள்ளாசையை நம்ம என்ன பண்ண போகிறோமே நானும் ஒத்துக்கிட்டேன். என்ன பண்ண?
எப்பாடா எவ்வளோ துணி சேர்ந்துருக்குமா. நேத்து பொண்ணு பார்க்க வந்ததும் வந்தாங்க, இவ்வளோ துணி சேர்ந்துருச்சே. என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாங்க.
அந்த மாயவரத்துல கேட்டாங்க. ஏய், எப்பயும் உடம்புக்கு தங்கத்தட்டுல அளவு எடுத்துட்டாரு போல.
அளவு தானேக்கா, இப்போதான்க்கா கொடுத்துட்டு வரேன். தங்கத்தட்டுலயே வச்சு பாப்பாரு, பாருங்க பாருங்க.
சரிடி, நீ எப்படி இருந்தாலும் சரிதான். உங்க மாமியார் காட்டி தான் கொஞ்சம் வில்லி மாதிரி கேள்விப்பட்டேன், பார்த்து பொறுப்பா நடந்துக்க.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, என் மாமியார் காரி கூட காலையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட. உன் மாமியாரை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தா. காதோரம் லேசாக வந்துச்சு, அதுதான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்க.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்கக்கா, என் மாமியாரெல்லாம் தங்கமானவங்கக்கா.
ஏ கீதா, வாடி நம்ம போய் வந்த வேலையை பார்ப்போம். அவளுக்கு அவங்க மாமியார் தங்கமானவங்களா, அவ பட்டதுக்கு அப்புறம் தாண்டி வா, தெரிந்து வா, பாத்துக்கலாம் வாடி.
பேசுனது போதும், நான் என் துணியை துவைச்சிட்டு நான் சீக்கிரம் என் வீட்டு பக்கம் போறேன்.
ஏண்டி இவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு போய் என்னடி பண்ண போற நீ?
இல்லக்கா, மாமா ஃபோன் பண்றேன்னு சொன்னாருக்கா, அதுதான்க்கா.
பாத்தியாடி, மாப்பிள்ளையே வேணானாவா இப்ப மாமா ஃபோன் பண்ணலையான்னு கேட்கறா. எவ ஒருத்தி கல்யாணம் வேணாங்கிறாலும் அவ்வளோதான், நம்பவே கூடாது.
சரி விடுங்க, ரெண்டு பேரும் பேச விட்டுட்டு வாங்க. போய் துணியை துவைச்சிட்டு வீட்டு பக்கம் சீக்கிரம் கிளம்புவோம். அவளும் போய் அவங்க மாமாட்ட போய் பேசட்டும்.
நானும் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் என் வீட்டு பக்கம் போறேன். உங்க கூட இருந்தேன்னா என் கல்யாண வாழ்க்கையே கெடுத்து விட்டுருவீங்க நீங்க. வரேக்கா.